Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் ஆச்சரியங்கள் காத்திருக்கு அப்படின்றத நம்ம தொகுத்து இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்க இருக்கிறோம். ஸோ அதனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக அமையும். வாங்க இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு 2024ஆம் வருடம் மார்ச் மாதம் 16ஆம் தேதிங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 3ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசி அதிபதி 5ஆம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக சிறப்பான வகையில நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு தொல்லை தந்த எதிரிகள் எல்லாமே இப்பொழுது தானாக விலகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதிலும் குறிப்பாக உங்களுக்கு எதிராக செயல்பட்ட சில பேர் வந்து உங்களுக்கு தோள் கொடுத்து துணையாக உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. எனவே ஆச்சரியகரமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்குங்க. பிசினஸ் வாழ்க்கையில சூப்பரான நல்ல ஒரு மிகச்சிறந்த ஒரு வெற்றிகளை நீங்கள் பெறுவதற்கு அப் அண்ட் டவுன் இருக்கும்போது, ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும்போது அதை நீங்கள் சிறப்பாக மேனேஜ் பண்றது ரொம்ப அவசியங்க. இப்பொழுது புதிதாக தொழில் ஆரம்பித்து அதை நடத்துவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய தொழில் இப்பொழுது ஆரம்பிக்கலாம். இன்றைய தினம் உங்களது வேலைகளை நீங்கள் தொடர்ந்து செய்யலாங்க. எந்த விதமான கவலையும் இல்லாமல் புத்துணர்வோடு உங்கள் வேலைகளை நீங்கள் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு நிறைய உதவிகள் வந்து சேரும். விரதம் வழிபாடுகளில் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் நம்பிக்கை கூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். இன்றைய தினம் மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தொழில் வளர்ச்சியானது வேற லெவலில் இருக்கிறதுனால சந்தோஷம் கண்டிப்பாக கூடும் நண்பர்களே. நீங்கள் கூடுதலாக உங்களது பிஸ்னஸில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியங்க. மற்ற விஷயங்களுக்கு டைவெர்ட் பண்ணாமல் உங்கள் மைண்டை வந்து நீங்கள் பிஸ்னஸ்லேயே கான்சென்ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை வந்து நீங்கள் சிறப்பாக சரி செய்து கொள்ள முடியும். எந்த விதமான கவலையும் இல்லாமல் உங்கள் வேலைகளை வந்து சிறப்பாக முடிக்க முடியுங்க. எனவே இந்த தினம் கொஞ்சம் கூடுதல் கவனம் மட்டும் தேவைங்க. மற்றபடி தொழில் வளர்ச்சி ரொம்ப திருப்திகரமாக இருக்குங்க. எந்த விதமான தொழிலாக இருந்தாலும் சரிங்க, அதில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
புதிதாக வியாபாரம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு நல்ல தருணங்கள் வந்திருக்குங்க. இன்னைக்கு ஆரம்பிக்கலாம்.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு உங்க அலுவலக பணிகளில் உங்களை நம்பி சில கூடுதலான பொறுப்புகள் வந்து வழங்கப்படுங்க. அதை நீங்க ஏற்றுக்கொண்டு சிறப்பாக அதை செய்து முடித்து நல்ல பாராட்டுகளை நீங்கள் பெற முடியுங்க. நீங்க புதிய பொறுப்புகளை தைரியமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா அதன் மூலமாக தான் உங்களுக்கு புதிய பதவிகளும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகளும் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகளும் உருவாகும். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்க சுபகாரியம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளை எதுவாக இருந்தாலும் தாராளமாக நடத்தலாங்க. ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு காது குத்து பண்ணணும் அப்படின்னா அதுக்கான பேச்சுவார்த்தைகளை இன்னைக்கு நடத்துவதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தைகள் மூலமாக, உங்க வீட்டு குழந்தைகள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா உங்க குழந்தைகள் மூலமாக நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். எனவே அவர்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி இன்றைய தினம் நீங்க ஆனந்தமாக அனுபவிப்பீங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு ஓரளவு கண்ட்ரோல்ல வந்து கடன் பிரச்சனைகளிலிருந்து நீங்க ஓரளவு நிவாரணம் பெறக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். திடீர்னு பயணங்களுக்கான வாய்ப்புகளை வந்து சேருங்க. பயணங்களின் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அதனால எந்த காரணம் கொண்டும் நீங்கள் பயணங்களை வந்து தவிர்க்க வேண்டாம். அது உங்களுக்கு நல்ல வெற்றியையும் சிறப்பான நல்ல மகிழ்ச்சியையும் கொண்டு வந்து தருங்க. உங்களது எதிர்காலத்திற்காக, உங்க ஃபியூச்சருக்காக இன்னைக்கு நீங்க சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். நீங்க தாராளமாக முக்கியமான முடிவுகள் எடுக்கலாங்க. உங்க எதிர்காலத்திற்காக அந்த மாதிரி உங்களுக்கு முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தால் அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. உங்களுக்கான பொறுமையை வந்து நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். அவசரப்படக்கூடாது. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் வந்து சேருங்க. ஆனா புதிதாக காதலை வெளிப்படுத்துவதற்கு உகந்த ஒரு நாள் அல்ல இது. அதனால உங்க ரொமான்டிக்கான எண்ணங்களை எல்லாம் நீங்க வெளிப்படுத்தாதீங்க. ஏற்கனவே நீங்க உங்க காதலர் கூட பழகும் போதும் சரி, அல்லது புதிதாக காதலை வந்து நீங்க ப்ரப்போஸ் பண்றது மாதிரி இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு உங்க ரொமான்டிக்கான எண்ணங்களை நீங்கள் வந்து வெளிப்படுத்தினீங்கன்னா அதுக்கு உண்டான பிரதிபலன்கள் அதிகமாக கிடைக்காதுங்க. அதனால இன்னைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் உங்க உடல் ஆரோக்கியத்தை, உங்க உடல் தகுதியை மேம்படுத்தக்கூடிய வகையில நீங்கள் வந்து ஏதாவது ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கலாம். அதன் மூலமாக இன்றைய தினத்தை வந்து இன்னைக்கு ரொம்ப ஜாலியாகவும் அனுபவிக்க முடியும். மேலும் உடல் ஆரோக்கியத்தையும் நீங்க பராமரிக்க முடியுங்க. இன்னைக்கு உங்க பணத்தை வந்து யோசிக்காம யாருக்குமே கடனா கொடுக்கக்கூடாது. பணத்தை இன்னைக்கு ரொம்ப ஜாக்கிரதையா பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்க பணத்தை இப்ப இந்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா திரும்ப வராமல் போகலாம். அதனால உங்களுக்கு வருங்காலத்தில் சில சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஃபியூச்சர்ல அது உங்களுக்கு ஒரு இடைஞ்சலாக அமையும். அதனால கடன் கொடுக்கறது இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லது. உங்களது வீட்டு பெரியவர்கள், அதாவது மூதாதையர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவர்களிடமிருந்து அவருடைய சொத்து வந்து உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறது குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் அதிகமான மகிழ்ச்சியை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. சமூக நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் ஆன்மீக நிகழ்ச்சிகளை கூட கலந்துக்கிங்க. அதனால இன்றைய நாள் இனிமையாக மாறும். உங்கள் வாழ்க்கை துணை கூட சேர்ந்து, குடும்பத்தோட சேர்ந்து அந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துக்கங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணைவர் சின்ன சின்ன விஷயங்களை உங்ககிட்ட மறைச்சிருப்பாருங்க. அது சில முக்கியமான விஷயமாக கூட இருக்கலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் கோபம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க.
ஒருவேளை நீங்கள் ஏதாவது சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் ரகசியங்கள் ஏதாவது ரொம்ப ஜாக்கிரதையாக உங்கள் வாழ்க்கை துணைக்கு தெரியாமல் பராமரிச்சுட்டு வரீங்க அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு லீக் ஆகக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இல்லற வாழ்க்கையில் அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் வந்து நீங்கள் முழுமையாக உங்களது நாளை வந்து தனிமையிலேயே அனுபவிக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். அதனால முடிந்த வரைக்கும் நீங்கள் தனிமையை வந்து நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லதுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோடு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது தனுசு ராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் வந்து எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மஞ்சள் நிறம் மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக அமையும். மேலும் நம்பர் 3 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம தனுசு ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது ஃபியூச்சருக்காக சில முக்கியமான நல்ல முடிவுகளை நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. நல்ல வாய்ப்புகள் எதிர்காலத்திற்காக முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களை நம்பி சில கூடுதலான பொறுப்புகளை வந்து சேருங்க. அதை சிறப்பாக செய்து முடித்து நல்ல பாராட்டுகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் திடீர்னு சில பயணங்கள் மேற்கொள்வதற்கான சூழல் ஏற்படும் போது உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் அதன் மூலமாக உண்டுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான கடன் தொடர்பான பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய அல்லது மறையக்கூடிய உங்களுக்கு நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அனுபவங்கள் பெருகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதுசாக பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னா நீங்கள் தாராளமாக இன்னைக்கு நீங்கள் அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கைகூடி வருங்க. இன்னைக்கு சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதும் உங்களுக்கு நல்ல வெற்றியை ஏற்படுத்தி தரும். விரைவிலேயே உங்கள் வீட்டில் மங்கள ஓசை கேட்பதற்கான வழி பிறக்குங்கிறதுனால சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நீங்கள் இன்னைக்கு தாராளமாக மேற்கொள்ளலாம். ஆனால் கொஞ்சம் நிதானித்து பேசுகிறது ரொம்ப அவசியங்க. அவசரப்பட்டு எந்த வார்த்தைகளையும் இன்னைக்கு விட்டுறக்கூடாது. இந்த தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பகைமை உணர்வு எல்லாமே மறையிறதுனால இன்றைய தினம் மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறைந்து உங்களுக்கு ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.